Sabarimalai க்கு போகிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து வருஷம் வருஷம் Sabarimalai க்கு போகிறப்போ கண்டிப்பாக இந்த குட்டி ஃபால்ஸில் குளிச்சுட்டு தான் போவோம். இந்த ஃபால்ஸோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா தென்காசிலேருந்து அச்சன்கோவில் போகிற அந்த ரூட்டில் தான் இருக்குது. கும்பாரொட்டி ஃபால்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து இந்த ஃபால்ஸ் இருக்குது. இந்த ஃபால்ஸ் பேர் வந்து மணலாறு ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரைவேசியாக வந்து ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். அது மாதிரி வந்து எங்களோட Sabarimalai ரொட்டீனில் வந்து இந்த ஃபால்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த ஃபால்ஸில் நான் குளிச்சுட்டு தான் அடுத்தது வந்து அச்சன்கோவிலே போவோம். எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஃபால்ஸுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். இது வரைக்கும் வந்து நாங்கள் இந்த ஃபால்ஸுக்கு வர டைம் பார்த்தீங்கன்னா வந்து பிஃபோர் எயிட், அதாவது ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்குள்ளே நாங்கள் வந்து இந்த ஃபால்ஸுக்கு ரீச் ஆகிடுவோம். நான் குளிச்சுட்டு கிளம்பும் போது ஒரு எட்டரை மணி பக்கம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம். பட் இந்த டைம் வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் லேட்டானதுனால வந்து ஃபால்ஸுக்கு வர்றதுக்கே வந்து எட்டு மணிக்கு மேலே ஆகிடுச்சு. நாங்கள் ஃபால்ஸ்ல எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு மேலே வந்து அந்த பாலத்துக்கு மேலே ஏறும் போது ஃபாரஸ்ட் கார்டுங்க வந்து ரெண்டு அக்கா நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா என்ட்ரி ஃபீஸ்லாம் உண்டுன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு புதுசாக இருந்தது. ஏன்னா இங்கே என்ட்ரி ஃபீஸ் வாங்குவாங்கன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். ஏன்னா நாங்கள் வர டைம் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. பட் இந்த டைம் வந்து இவங்க வந்து அந்த என்ட்ரி ஃபீஸ் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து வந்து இது ரொம்ப புதுசாக இருந்தது. என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோனா பெர் ஹெட்டுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ், அதாவது ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டி ருபீஸும் ஐம்பது ரூபாவும், அதே மாதிரி வந்து ஒரு காருக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸும் பஸ்ஸுக்கு வந்து நூற்றம்பது ரூபாவும் சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் வந்து குளிச்சுட்டு நாங்கள் அவங்க அந்த வரதுக்கு முன்னாடி நாங்கள் குளிச்சுட்டு மேலே வந்ததுனால வந்து எங்கள்கிட்ட எதுவும் அமௌண்ட் எதுவும் வாங்கலை. பட் அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸில் வந்த சாமிகிட்டலாம் வந்து அமௌண்ட் வாங்கிட்டு இருந்தாங்க. பட் இது வந்து எனக்கு புதுசாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு யாராவது போயிருந்தீங்க கண்டிப்பாக வந்து இந்த இது மாதிரி வந்து டோக்கன் இது மாதிரி வந்து என்ட்ரி ஃபீஸ்லாம் வாங்கியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து எனக்கு தெரியல, எனக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியல. அவங்கள்ட்ட நான் இதை பற்றி கேட்டதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஃபாரஸ்ட் கார்டுங்க, நாங்கள் வந்து இது மாதிரி டுவெண்ட்டி இயர்ஸாக நாங்கள் வந்து இங்கே வந்து டோக்கன் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம், வந்து உங்களுக்கு இது புதுசாக இருக்கலாம்னு சொல்லி வந்து அவங்க வந்து எங்களை சொல்கிறாங்க. அது எனக்கு சீரியஸாக தெரியல. ஒருவேளை நாங்கள் போகிற டைமில் அவங்க இல்லையா, இல்லை அவங்க வரதுக்குள்ளே நாங்கள் போயிட்டு சீக்கிரம் கிளம்பிட்டோமான்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அதே மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து Sabarimalai போகிறவங்க, அச்சன்கோவில் போகிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து குளிச்சுட்டு போகலாம். ஏன்னா குற்றாலத்துலேயோ இல்லை வந்து கும்பாரொட்டிலையோ வந்து நம்ம லைனில் நின்று குளிக்கணும். பட் இங்கே அதை மாதிரி இல்லை. இங்கே நல்லா ஃப்ரீயாக குளிச்சுட்டு நம்ம வந்து பூஜைலாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ஃப்ரீயாக போகலாம். அதே மாதிரி வந்து பார்க்கிங்க்கும் இங்கே வந்து நல்லா ஸ்பேசியஸாக வந்து இடம் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த ஃபால்ஸ் வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே வாக்கபிளில் இருக்குது. ரொம்பவே, அதாவது இந்த வீடியோவில் தெரியும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, ரொம்ப கிட்டவே இருக்குது. இது வந்து ஃபாரஸ்ட் லிமிட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து அங்கே வந்து ஃபயர் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து அனிமல்ஸ் பயம் கொஞ்சம் இருக்கும், அது மட்டும் நம்ம பார்த்துக்கணும்.